கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்திற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். கர்த்தாவே, உமது கை ஓங்கி இருக்கிறது, அவர்கள் அதை காணாதிருக்கிறார்கள். ஆனாலும் உமது ஜனத்துக்காக நீர் கொண்ட வைராக்கியத்தை கண்டு வெட்கப்படுவார்கள். கர்த்தாவே, உமது கை ஓங்கி இருக்கிறது. ரெண்டு காரியங்கள். ஒன்று, எளிமையானவர்களை சிறுமையானவர்களை உயர்த்தும்படியாக கர்த்தருடைய ஆசீர்வதிக்கும் கரம். ரெண்டாவது, கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்கள், துன்மார்க்கர், அவர்களுக்கு வருகிற கேடுகளை உருவாக்குகிற கரம். கர்த்தருடைய கரம் நன்மையை தரும், ஒரு காலம் தீமையை தராது. ஆனால் நன்மையை தருகிற அந்த கரத்திற்கே எதிரடையாக பேசுவார்களானால், செயல்படுவார்களானால், வேதம் சொல்லுகிறது கர்த்தருடைய வைராக்கியம் என்று ஒன்று இருக்கிறது. அதை கண்டு ஜனங்கள் வெட்கப்படுவார்கள். உமது ஜனத்திற்காக ஆண்டவர் வைத்திருக்கிற வைராக்கியம், தம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவர் வைத்திருக்கிற வைராக்கியம். நான் பரிசுத்தமாய் வாழ்கிறேன், எனக்கு உயர்வில்லை என்று நினைக்காதே மகனே, நினைக்காதே மகளே. கர்த்தர் உன் மீது வைராக்கியம் வைத்திருக்கிறார், உன்னை உயர்த்துவார், உயர்த்துவார். அதை நீ காண்பாய் உன் வாழ்க்கையில. கண்களை மூடி ஜெபிக்கலாம். கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்கும்படியாகவும் ஓங்கப்பட்டிருக்கிறது, வீழ்த்தும்படியாகவும் ஓங்கப்பட்டிருக்கிறது. ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நீதிமானாய் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், துன்மார்க்கமாய் வாழக்கூடாது. நீங்கள் பரிசுத்தமாய் வாழுங்கள். தம்முடைய ஜனத்தின் மீது வைராக்கியம் கொண்டிருக்கிற ஆண்டவர் உன் மீது வைராக்கியம் வைத்திருக்கிறார். மகளே, மகனே, சகோதரனே, சகோதரியே, நீ இப்பொழுது இருப்பதைப் போல தாழ்ந்து கிடக்கப் போவதில்லை. கர்த்தர் உன்னை உயர்த்துகிறார். எளிமையான உன்னை உயர்த்துகிறார், சிறுமையான உன்னை உயர்த்துகிறார். தூசியிலும் குப்பையிலும் தூளிலும் இருந்து உன்னை உயர்த்துகிறார். உன்னை உயர்த்துகிற ஆண்டவருடைய கரம் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக இருக்கிறது. அந்த கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். வேறு எங்கும் நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவருடைய கரத்தினாலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள பரிசுத்தவானாய், நீதிமானாய், கீழ்ப்படிந்தவர்களாய் வாழுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.